வணக்கம் நேயர்களே, இன்றைய பதிவில் காராமணி அல்லது தலனிக்கொட்டை என்று அழைக்கப்படும் பயிரை கொண்டு karamani sundal செய்து காட்டியிருக்கிறார் திரு ராஜபாலன் அவர்கள். இனி இதன் செய்முறை பற்றி காண்போம் நேயர்களே.
அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போது எங்களுக்கு எங்கள் பக்கம் வந்து மொச்சக்காய் இந்த காராமணி பச்சைக்காயாக கிடைக்கும். அதனால என்ன பண்ணோம், மத்தியான நேரத்தில் வந்து குழந்தைங்களா இருப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு பச்சைக்காயை கொஞ்சம் காராமணி வந்து பொரித்து குழந்தைங்களுக்கு கூட நம்ம இப்போ சுண்டல் கூட ரெண்டு ரெண்டு காராமணி வந்து சுண்டல் மாதிரி தாளித்து கூட கொடுக்கலாம்பா. தேங்காய் துருவல் போட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தா நல்லா நல்லா இருக்குமா. மத்தியான நேரத்தில் சாப்பிடுவாங்க. நாமளும் அதில் ஒரு ரூபாய் சாப்பிட்லாம்பா. தம்பி, இந்த மத்தியான நேரத்தில் karamani sundal செய்யணும்னு சொன்னோம்லப்பா. பார்ப்பாதா, பச்சை கொட்டையை நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கிறோம்டா, உரிச்சு வச்சுருக்கிறோம். இதுதான் என்ன பண்ணணும்னா ஒரு சுண்டல் மாதிரி தேங்காய் துருவல் போட்டு வரமிளகாய் பெரிய வெங்காயம் போட்டு தாளித்து மத்தியான நேரத்தில் அப்படி சாப்பிட்டாக்கா ஒரு வேளை சாப்பாடு கூட மீதி ஆகிடும்பா. ஆ ஒரு டீயை குடிச்சு அந்த சுண்டல் ஆளுக்கு கொஞ்சம் சாப்பிட்டு ஒரு டீயை குடிச்சுட்டுன்னு வச்சுக்கோ, ஒரு வேளை சாப்பாடு கூட மத்தியானம் மீதி ஆகிடும் நமக்கு. இந்த சுண்டல் தா வேய்க்கிறதுக்குப்பா, காராமணி வைக்கிறதுக்கு தண்ணி வைக்கிறேன். ஒரு பத்தே நிமிஷத்தில் நம்ம சுண்டல் ரெடி பண்ணி காமிக்கிறேன். ஆ காராமணி பச்சை கொட்டைக்கு சுண்டல் தாளிக்கிறதுக்கு வெங்காயம் வேணுமில்லப்பா. அந்த மாதிரி ரெண்டு வெங்காயம் எடுத்துக்காங்க. பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயம் தாளிப்பு, சின்ன வெங்காயம் நல்லா தான் இருக்கும், பெரிய வெங்காயம் நல்லா தான் இருக்கும். நம்ம தாளிப்புக்கெல்லாம் அந்த மாதிரி நம்ம சுண்டல் கிண்டல்லாம் தாளிக்கிறதுக்கு பெரிய வெங்காயம் போட்டால் நல்லா இருக்கும்பா. ஆ அதை பொடி பொடியாக பொடி பொடியாக வெட்டிக்காங்க, நல்லா இருக்கும். நம்ம நம்ம ரெண்டு வெங்காயம் போகிறதுனால நம்ம நிறக்க சாத்திரம்ல வெங்காயம் நல்லா இருக்கும். ரெண்டே ரெண்டு வரமிளகாய் கிள்ளி போட்டு கருவேப்பிலை கடுகு போட்டு தாளித்து சும்மா சிம்பிளாக பத்தே நிமிஷம் சுவை வந்து நூறுக்கு நூறு கிடைச்சிருது. இது ஒரு இடம் வந்து நாம் சாப்பிட்றதுக்கு ஒரு மாற்றமாக இருக்கும்ல. அந்த காலத்தில் அப்படி சோளம், இந்த சோளம் கொள்ளு இப்படிலாம் வேவிச்சு சாப்பிட்டாங்கப்பா தாளித்து. இப்போ எல்லாம் வந்து எல்லாம் அங்கங்கே டூட்டிக்கு போகிறாங்களா. அப்போல்லாம் காட்டிலேயே இருந்தாங்க. காட்டிலே இருந்ததுனால என்னாச்சுன்னா வேற வேற வழி இல்லை. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சோளத்தையும் வே கொல்லையும் வேவிச்சு சாப்பிட்டுட்டு பொழைச்சாங்கப்பா அந்த காலத்தில். ஆ அப்போல்லாம் விவசாயத்தை நம்பியே தான் இருந்தாங்க. அப்போ என்ன பண்ணுறது, மத்தியான நேரத்தில் ஏதோ ஒன்று செஞ்சு சாப்பிட்டு தானே ஆகணும். அப்போ என்ன பண்ணுறது, அப்போ தான் வந்து எல்லாம் சோளம் கம்பு நல்லா கொஞ்சம் கம்பெல்லாம் ஊற வச்சு சாப்பிடுவாங்கப்பா அப்பெல்லாம். ஆ வெள்ளத்தை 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 கடிச்சிக்கிட்டு சாப்பிடுவாங்க. இப்போல்லாம் கொஞ்சம் எல்லாம் பசங்க மூலியமாக எல்லாம் அங்கங்கே வேலைக்கு போகிறதுனால ஏதோ அது பெரியவங்களும் வந்து பசங்க மூலியமாக நல்லது கெட்டது தின்னு பார்க்குறாங்கப்பா. இப்போ இந்த தண்ணி உலை கொதிச்சுக்கிச்சுப்பா, இந்த காராமணி சேத்துறோம். ஆ பச்சை கொட்டை சேர்த்துறேன். சும்மா பத்தே நிமிஷம் அப்படி வேக விட்டு வடி வடிச்சுக்கணும்.
அப்படியே வேக விட்டு எடுக்க வேண்டியதுதான்.
ஒரு வடியில் நம்ம வடித்து ஒரு எண்ணெய் ஊற்றி வரமிளகாய் போட்டு தாளித்து சாப்பிட வேண்டியது தான். உப்பு உப்புத்தூள் தான் போட்டு நம்ம தாளிக்கணும். கல் உப்பு போட்டுறாதீங்கப்பா, கரையாது.
கரையாது.
கல் உப்பு தூள் உப்பு தான் போடணும். இந்த கொட்டை வேவுதுல காராமணி கொட்டை நாம் என்ன பண்ணணும்னா வெங்காயத்தோட வந்து தூள் உப்பு கம்மியாக சேர்த்திக்கலாம். இந்த உப்பு க கல் உப்பு இந்த இந்த கொட்டையில் போடும்போது வேகும் போது இந்த கொட்டையில் வந்து நல்லா சாயல கொஞ்சம் நல்லா ஏறும். நம்ம சாப்பிட்றதுக்கு நல்ல சுவை வந்து நம்ம நூற்றுக்கு நூறு காமிக்கும்பா. நாம் வெங்காயத்தில் வந்து தூள் உப்பு போட்டு க கலக்கினாலும் அது எண்ணெய் எண்ணெயில் வந்து கொஞ்சம் மேலே மட்டும்தான் இப்போ உப்பு காமிக்கும். அதனால் இப்போ வந்து உப்பு போட்டோம்னு வச்சுக்கோ, உள்ள நூற்றுக்கு நூறு உப்பு கொட்டையில் ஏறிக்கும்பா. ஏன் சுண்டலுக்கு சொன்னோம்லப்பா, சுண்டலுக்கு அதில் சும்மா ஒரே ஆவிதான் தான் இது வெந்து போச்சு பாருதா. அது எடுத்து வா வடித்து தேங்காய் திருவள்ளு போட்டு தாளிக்கலாம்பா. இதான் இந்த சுண்டல் காராமணிக்கு சுண்டலுக்கு தேங்காய் திருவள் வேணும்ல, அது ஒரு தேங்காய் திருவள் கொஞ்சம் போட்டால் இந்த பெரிய வெங்காயம் வரமிளகாயி இந்த தேங்காய் திருவள்ளாம் போட்டு நம்ம எடுத்து சாலி தாளி சாப்பிட்ட போது நல்லா இருக்கும்பா டேஸ்ட்டு. சுண்டல் கம்மியாக தான் இருக்குது, அதனால தேங்காய் திருவள் வந்து ஒரு மூடி நம்ம தேவையில்லை. இதில் ஒரு கால் மூடி நம்ம திருவுனா போதும்பா. அதனால என்ன பண்ணணும்னா நம்ம சுண்டலுக்கு தக்க நம்ம திருகிட்ட போதும். தம்பி இப்போ சுண்டல் நம்ம தா வடிச்சுக்கிட்டோமாப்பா, தா தாளி போடலாம்பா. எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தி விடுங்க, அப்போதான் சுண்டல் நல்லா டேஸ்ட் நல்லா இருக்கும். ஆ தேங்காய் திருவள் வர போடுறோம்ல, உப்பு கொஞ்சம் போட்டுக்கிற ரெண்டு ஒரு கொட்டை வாயில் போட்டு பார்க்கலாம். ஒரு ஐம்பது பர்சன்ட் உப்பு ஏறி இருக்குதுப்பா. கொஞ்சோண்டு தூள் போட்டு நம்ம எண்ணெயில் போட்டு வறுத்து தா தாளிப்பு போட்டுக்கலாம். இந்த எண்ணெய் காஞ்சிக்கிச்சுப்பா, இந்த கடுகு குழம்பு சேர்த்துறதா. ஆ அடுத்தது ரெண்டு கொத்து கருவேப்பிலை போடுங்க. ஆ அனல் கம்மியாக வச்சுக்காங்க. அப்புறம் தான் வெங்காயம் ரெண்டு வெங்காயம் தான், ரெண்டு வெங்காயம் சேர்த்திக்கோங்க. அப்புறம் அப்படியே கிண்டி விடுங்கப்பா. ஆ அனல் கம்மியாக வச்சுக்காங்க. தூள் உப்பு கொஞ்சம் சேர்த்துங்க. வரமிளகா ஒரு மூணு சேர்த்துங்கடா. அந்த எண்ணெயிலேயே ஃபஸ்ட்டு போட்டால் காரம் அடிக்கும், அதுக்கு தான் நாம் லேட்டாக போடுறது. ம் ஒரு மிளகாய் நம்ம வாயில் போட்டுக்கிட்டா சுண்டல் தானே இழுக்கும். ம் மிளகாய் தான் எண்ணெயில் பொரிஞ்சு போயிடுதில்ல. வெங்காயம் செவந்துக்குச்சு. இப்போ வந்து லாஸ்ட்டாக இந்த தேங்காய் துருவல் லாஸ்ட்டாக தான் போடணும். ஃபஸ்ட்டில் போடக்கூடாதுப்பா, லாஸ்ட்டாக தான் போடணும். எண்ணெயிலே போட்டு பெரட்டுங்க. மேலே போட்டாக்கா அது கொஞ்ச நேரத்தில் ஊச்சி போயிடும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்காங்க. அவ்வளோதான் வேலைப்பாடு. இந்த மாதிரி சுண்டல் வந்து அதை நம்ம இதில் கொட்டி கிளறிக்க வேண்டியதுதான். ஆ சுண்டலும் ரெடி. எப்படி பார்த்தியா? இப்படி செஞ்சு கொடுத்தா அதனாச்சும் வேண்டான்னு சொல்லுவாங்களா? ஆ பாத்தியா தம்பி எப்படி வந்துருச்சுன்னு? நல்லா கிளறலாம். உப்பு குப்பு இந்த வெங்காயம் கிங்காயம் கருவேப்பிலை வரமிளகாய் நல்லா கிளற நல்லா பெரட்டும் போது என்னதுன்னா அந்த எண்ணெய் பசையில் பெரட்டும் போது நம்ம சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும். ம் இது எங்கள் பக்கம் கிடைக்குதுப்பா ஈச்சா. நீங்களும் எப்படி கிடைச்சா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்கப்பா. விவசாயிங்க அதுக்கு நமக்கு சாப்பிட்றதுக்கு தானே விவசாயிங்க தயாரிக்கிறாங்க. ஆ மக்களுக்கு சாப்பிட்டுக்கு தானே விவசாயிங்கெல்லாம் தயாரிக்கிறாங்க. அதனால் கிடைச்சாக்க வாங்கி இப்படியே செஞ்சு சாப்பிடுங்கப்பா. இது என்ன ஒவ்வொருத்தர் ரசம் தான் வருவா சா சாப்பாடு மத்தியான நேரத்தில் இதையே கூட கடிச்சு சாப்பிட்றலாம். ஆ மத்தியானம்பா ஒரு டீ டைமு. பசங்க சின்ன சின்ன பசங்களாம் வந்து லெமன் டீ லெமன் டீன்னு குடிப்பாங்களப்பா. இந்த மாதிரி கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் காராமணி இருந்துச்சு இரு எல்லா வீட்லேயும் கூட கிடைக்கும். கிடைச்சி இந்த மாதிரி சும்மா வறுத்து இப்படி தேங்காய் துருவல் போட்டு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்க, கொஞ்சம் லெமன் டீ குடிக்கிறதுக்கு நமக்கு ஒரு வேளை சாப்பாடே கூட சாப்பிட்ட மாதிரி ஆயிடுது. இப்போ நம்ம வரமிளகாயி வரமிளகாயி கருவேப்பிலை இந்த பெரிய வெங்காயம் அதெல்லாம் சாப்பிடும்போது நம்ம ஒரு மிளகாயோடு சேர்த்து சாப்பிட்ற மாதிரி தான். ம் நான் செய்யறதுப்பா சின்ன பொருளாக இருந்தாலும் நூற்றுக்கு நூறாக தான் காமிக்கிறேன்பா. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இது உங்களுக்கும் பயன்படுது, எங்க நாங்கள் சாப்பிடும்போது எங்களுக்கும் பயன்படுது. இது மக்களுக்காக தான் நான் அப்படி அப்போ செஞ்சு காமிக்கிறேன். சந்தோஷமாக சாப்பிடுங்கப்பா. ம் நம்ம இந்த karamani sundal சா சாப்பிட்டோம்லப்பா. அதனால இப்போ மத்தியான டைம் நம்ம என்ன பண்ணுவாங்களா, சின்ன சின்ன பசங்களை வந்து லெமன் டீ போட்டு குடிப்பாங்களப்பா. டீ கடையில் போய் லெமன் டீ குடு குடுன்னு சாப்பிடுவாங்களா. அதுக்கு தான் நாங்கள் என்ன பண்ணுறோம், நம்ம வீட்லேயே வந்து ஏற்கனவே இன்னொரு வீடியோவில் சொல்லியிருக்கோம்ப்பா. நம்ம லெமன் கிராஸ் இருக்குதுப்பா. இந்த சுண்டல் சாப்பிட்றதுக்கும் இந்த லெமன் கிராஸை போட்டு சாப்பிட்டாக்கா மத்தியானம் சாப்பிட்றதுக்கு சேறு சட்டி ஆகிடும், நல்ல சுவையாகவும் இருக்கும்பா. ஆ நான் என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் டீ தூள் கொஞ்சம் சேர்த்திக்காங்க. ஒரு ஸ்பூன் போட்டால் போதும்பா. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாலும் கசக்கும். ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்காங்க. அப்புறம் நம்ம ரெண்டு பேர்த்துக்கு சாப்பிட்ற மாதிரி தான் நாங்கள் சேர்த்துறோம்பா. சர்க்கரை ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுங்க போதும். நம்ம சா டிக்கெச்சில் கொஞ்சம் சர்க்கரை கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஆ ஒன்றரை ஸ்பூன் போடுங்க போதும். பயங்கர லெமன் கிராஸோட அது லெமனாட அதிகமாக காமிக்குதுப்பா வாசனை. ஆ லெமன் கிராஸ்ன்னு அதுக்கு தான் கரெக்டாக பேர் வச்சுருக்கிறாங்க. ஆ அதை அப்படியே உள்ளே போட்டுருங்க. ம் அப்படி போட்டுருங்க, அவ்வளோதான். பாரு கையை நசுக்கணும் பாரு எப்படி மணம்னு. பாரு தம்பி எப்படி கொதிக்குது பாரு. இப்போ நம்ம மூலிகைதான், நம்ம இதுக்கு ஆச்சுவாங்கல்ல, மூலிகைக்கு ஆச்சுவாங்கல்ல, அதே மாதிரி தெரியுது. எப்படி இருக்குது பார்த்தியா? ஆ நல்ல சேர்ந்து சக்தி ஆகும், உடம்புக்கு நல்லது. ஒரு நம்ம நெல்லிக்காய் சாப்பிட்டா எப்படி நம்ம வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அந்த வந்து வாய் நம்ம இடிச்சுக்கிட்டே இருக்குதுல்ல, அந்த மாதிரி இது லெமன் கிராஸ் குடிச்சாப்பா ரெண்டு மணி நேரம் நமக்கு வந்து அப்படி மணமாகவே தெரியுதுப்பா. அதை வடிச்சுக்கிறோம். இப்போ நம்ம இந்த karamani sundal நம்ம தாளித்து சாப்பிட்டோம்பா, நல்லா இருந்ததுப்பா. இதே மாதிரி மக்களுங்களும் இது மாதிரி கிடைச்சா நீங்கள் சாப்பிடுங்க. நாங்களும் சாப்பிட்டோம்பா. மத்தியானத்தில் பசங்க சின்ன சின்ன பசங்களாம் லெமன் கிராஸ்ன்னு சாப்பிடுவாங்களே, லெமன் லெமன் போட்டு லெமன் போட்டு குடிப்பாங்களே, அந்த மாதிரி நம்ம வீட்டாண்டே இருந்ததுப்பா அந்த லெமன் கிராஸு. அது அதையும் போட்டு சாப்பிட்டோம், நல்லா இருந்தது. இதே மாதிரி வந்து நீங்களும் சாப்பிடுங்க. இந்த ponraj media சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காத வெளியிட தொட்டு ஆதரவு கொடுங்க சாமி. ஆ.